Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு சற்றென்பு வழிகாட்டு வெளியிட்ட நெறிமுறை அறிவிப்பு. ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட போதிலும் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி ஒத்தி வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிட்ருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தொடக்க கல்வி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு, அரசு உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஏப்ரல் 30ஆம் தேதியுடன் கோடை விடுமுறை விடப்பட்டது. ஜூன் 1ஆம் தேதி வரை விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கோடை வெயிலை பொறுத்து பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என்று தகவல் வெளியானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் குறைந்திருப்பதால் திட்டமிட்டபடி ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. தற்போது தொடக்க கல்வி இயக்கமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிகள் திறப்ப ஜூன் 9ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி உறுதி செஞ்சதாக சொல்லி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பாக வெளியிட்டுள்ளது. அதில் ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்ள வட்டார கல்வி அலுவலர்களுக்கு மூலம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அறிவுறுத்தல் வழங்குமாறு மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக ஜூன் 9ஆம் தேதி தான் தற்போது பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வெளியாகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு 2 டேஸ்க்கு முன்னாடியே அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தெரிஞ்சிடும் ஜூன் 9ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறாங்களா, ஜூன் 2ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறாங்களா. இப்போ ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஆவலாக டிவி முன்னாடி ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து போஸ்ட்பான் பண்ணுவாங்களா அப்படின்னு. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக என்னென்ன அப்டேட் வந்து கிடைக்குதோ அந்த அப்டேட்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஸோ காலேஜ் ரீஓப்பனே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி தான் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக அப்டேட் ஏதாவது வருதானே. ஆனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் சொன்ன டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இந்த மாதிரி போஸ்ட்பாண்ட் ஆகும். அதே மாதிரி இந்த இயரும் போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறிவிக்கப்பட்ட தேதி ஜூன் 2ஆம் தேதி திறந்தால் தான் அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு சீக்கிரமாக நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நமக்கு பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 9ஆம் தேதி மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.